அமெரிக்காவையும் முழுசா நம்பாத. சீனாவின் கைக்குலுக்கலில் ஒரு கண்டிஷன் இருக்கு. பழைய பாடத்தில் புது ராஜதந்திரம் கத்துக்கிட்ட இந்தியா. இந்தியா சீனா உறவு சீராகுதான்னு பார்த்தா ஒரு பக்கம் விமான போக்குவரத்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் எல்லையில 14,000 அடி உயரத்துல பிரம்மாண்டமான நியோமா விமானப்படை தளத்தை இந்தியா திறந்திருக்காங்க. எதுக்கு இந்த இரட்டை நிலை? வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகையின் ஒரு புது அறிக்கை எல்லையில நிலவும் அமைதி வெறும் ஏமாற்றமா இருக்கலாம்னு சொல்லுது. என்ன நடக்குது? இந்தியா பூகோள அரசியலுக்கு விலை கொடுக்கறதாங்கிற கேள்விதான் இப்போ இந்திய ராஜதந்திரத்துல எழுந்திருக்கு. 2020 மோதல நினைவு கூர்ந்தா குண்டு வெடிக்கல, ஆனா கற்களும் முள்குச்சிகளும் தான் ஆயுதமா இருந்துச்சு. துப்பாக்கியை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தான் ஒப்பந்தம். 14,000 அடியில -30 டிகிரி செல்சியஸ்ல ராணுவ வீரர்கள் எதிரியோட மட்டுமல்ல, ஒவ்வொரு சுவாசத்துக்காகவும் போராடுறாங்க. அதினும் ஆயுதம் இல்லாம சண்டை போடுறாங்க. ஆனா சமீபத்திய அறிக்கையின்படி புதிதாக ஒப்புக்கொள்ளப்பட்ட பகுதி சீனாவுக்கு சாதகமா இருக்குதாம். ஒரு அதிகாரி சொல்றாரு, என்னோட பகுதியில மட்டும் சுமார் 450 சதுர கிலோமீட்டர் நிலம் தாங்கள் பகுதியா மாறிடுச்சு. அந்த இடத்துல இப்போ நம்ம வீரர்களால கால் வைக்க முடியாது. அதனால தான் வெளியுறவு கொள்கையில இந்தியா ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அமெரிக்காவை முழுசா நம்பக்கூடாது. சீனாவின் கைக்குலுக்கலில் எப்போதும் ஒரு மறைக்கப்பட்ட நிபந்தனை இருக்கும். இந்த புதிய ராஜதந்திரம் இந்தியாவை எங்கே கொண்டு போகும்?